அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு gurupeyarchi பலன்கள். அதாவது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை பதினெட்டாம் நாள், அதாவது மே ஒன்னாம் தேதி மேஷத்தில் இருக்கக்கூடிய guru பகவான் ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதாவது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ guru இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த guru பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம். அதே போல் இந்த குருவுடைய பார்வை ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்கள் பார்க்கப்படும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று, ஒன்பது மற்றும் பதினொன்றாம் இடத்திற்கான குருவுடைய பார்வையானது இருக்குங்க. ஸோ இந்த வரக்கூடிய guru peyarchi காலம் மகர ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு கட்டத்திலையுமே நீதி நெறி தவறாதவர்கள், நீதி நியாயம் தர்மம், அதாவது வாக்கு, ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை கண்டிப்பாக வந்து அதே போல் தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே வந்து தெளிவாகவும் துணிச்சலாகவும் செய்யக்கூடிய நபர்கள். ஆனால் இந்த சனீஸ்வரன் அதிபதியாக கொண்ட நபர்கள் எல்லா விதத்துலையுமே வந்து நீதி நெறி தவறாதவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. தான் ஒரு விஷயத்தை மற்றவங்க கிட்ட வந்து சொல்லும் போதும் சரி, அந்த விஷயத்தை பற்றி செயல்படப்படுத்தும் போதும் சரிங்க, எந்த விஷயத்தையுமே பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுலேயுமே வந்து தவறு நடந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய நபர்கள். அதாவது கடந்த அஞ்சு வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு வாயில் அகப்பட்ட தேரையை போல் வந்து கஷ்டங்கள் அப்படிங்கிறது நிறைய அனுபவிச்சிட்டிங்க. யாரை நம்புறதுனே தெரியலைங்க. ஒருத்தரை நம்பி நம்பி ஏமாந்தது தான் மிச்சம், ஒருத்தரையும் நம்ப முடியல. ஸோ யார் நமக்கு நல்லது பண்ணுறாங்க, யார் நமக்கு கெடுதல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே தெரியாத ஒரு வாழ்க்கையாகவே இருக்குங்க. ஸோ என்னோடய வாழ்க்கை நிலை மாறவே மாறாதா, நான் எனக்குன்னு யாருமே உதவியும் பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்படியும் உதவி பண்ணாலும் அதுவும் வந்து எனக்கு நடக்க மாட்டேங்குது, என்னாலையும் யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, என் வாழ்க்கை காலகட்டங்கள் பூரா இப்படியே போயிட்டுருக்குமா, ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே ஃபெயிலியராக போகுதுங்க. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில முயற்சிகள் பண்ணேன், அவங்களுக்காக இவங்களுக்காகன்னு சொல்லிட்டு என்னோடய வாழ்க்கை முறையவே நான் மாற்றிக்கிட்டேன். மாற்றினதுனால தேவையில்லாத பகைங்க, அப்பா அம்மா கிட்டையும் பகைங்க, அண்ணன் தம்பிகள் மத்தியிலையும் தேவையில்லாத சங்கடங்கள், உடன் பிறந்த சகோதரிகளும் என்னை வந்து புரிஞ்சிக்கல, கட்டின மனைவி அதை விட எனக்கு இவங்க தான் பிரச்சனைன்னா நான் கட்டின மனைவியும் எனக்கு வந்து தேவையில்லாத விதத்தில் என்னையவே வந்து குறை கூறக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் எனக்கு எதிர்மறையாக நடந்துட்டுருக்கு. ஏற்கனவே இந்த ஐந்து வருட காலகட்டங்கள் நான் பட்ட கஷ்டங்கள் ரொம்ப அதிகங்க. இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் ஏதாவது ஒரு முறையில் வாழ்க்கையில் முன்னேற முடியாதா, நான் நல்ல நிலைமைக்கு வந்து ஆளாக முடியாதா, நான் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நடக்காதான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது நல்ல ஒரு தருணமாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் உங்களை வந்து கேவலமாக பேசிகிட்டு இருந்தவங்க, இது வரைக்கும் உங்களை வந்து எதுக்குமே ஆக மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க மத்தியில் உங்களுடைய வாழ்க்கையோட அந்தஸ்து உயர்ந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் கூறு கூ அதாவது கூடக்கூடிய அளவுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போதுங்க. ஏன்னா இந்த குரு பகவானுடைய பார்வை ஒன்றாம் இடமான அதாவது உங்களுடைய சுயஸ்தானத்தில் படுதுங்க. அப்போ சுயஸ்தானத்தில் படும்பொழுது இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு தொழிலுக்கு எடுத்த முயற்சிகள், ஓகே இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தேன் வேலையை விட்டுட்டு நீங்கள் நான் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே எனக்கு பயங்கர ஸ்ட்ரகிளுங்க. நிறைய கஷ்டப்பட்டு என்னென்னமோ முயற்சி பண்ணி அதை தொடங்கி கடைசியில் அதுவும் ஃபெயிலியராக போய் அதுலேயும் நஷ்டப்பட்டு அந்த நஷ்டத்துலேருந்து மீண்டு வெளியே வர முடியாத அளவுக்கு சூழ்நிலை, வாங்காதவங்ககிட்ட எல்லாம் வா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை வந்துருச்சு. கடன் வாங்கினவங்ககிட்ட கேவலப்பட்டுங்க ரொம்ப அசிங்கமான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கிறேன். இந்த கடன் பட்ட நிலை எனக்கு எப்போ தான் மாறும், எனக்கு இந்த குரு பயிற்சி ஆல்ரெடி சனி வந்து எனக்கு வந்துட்டு உக்காந்துட்டு அந்த ராசிநாதன் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த சனியுடைய தாக்கம், இந்த ஏழரை சனியோட தாக்கத்துலேருந்து இன்னும் நான் மீண்டு வரல. இந்த வரக்கூடிய குரு பயிற்சியாவது ஏதாவது ஒரு கொஞ்சமாவது ஒரு சப்போர்ட் பண்ணாதா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போது. நின்று போன பிஸ்னஸை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சில வாய்ப்பு, புதிய தொழிலை தொடங்குவதற்கான சில யோக காலமாக இது இருக்க போதுங்க. அதே போல் ரொம்ப ஒரு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்குங்க, இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இதை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக வந்து சக்ஸஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் தீர்ந்துருங்க. என்னை பார்த்து நீ எல்லாம் வாழவே தகுதி இல்லைங்கிற அளவுக்கு சொன்னவங்க மத்தியில் நான் வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குமானா இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரப்போகுதுங்க. பிஸ்னஸ் விஷயத்தில் நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டுங்க. அந்த பிஸ்னஸை பெரிய அளவில் கொண்டு போய் யாரெல்லாம் உங்களை கேவலமாக பேசுனாங்களோ அவங்க மத்தியில் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி அந்த தொழிலை வெற்றி பாதையில் கொண்டு போகிறதுக்கான சூழ்நிலை. ஏன்னா சுய கௌரவம், அந்தஸ்து, சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உயர்றதுக்கான சூழ்நிலையில் இந்த ஒன்றாம் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த சுயஸ்தானங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த கெட்ட பேர் அப்படிங்கிறத விலகி நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸை மற்றவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக இது ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி அந்த பிஸ்னஸில் ஒரு நல்ல பேர், நீங்களே தான் நம்பர் ஒன்று, நீங்கள் தான் உங்கள் தொழிலில் கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாக போகுதுங்க. அதே போல் இந்த வேலையில் இருந்தவங்க ரொம்ப வருஷமாக வேலையில் இருக்குங்க, இந்த வேலையை எனக்கு பிடிக்கல, இந்த வேலையை விட்டுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண போயிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற நபர்கள், இங்கே வேலை பார்த்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க, எனக்கு அந்த வருமானங்கள் அப்படிங்கிறது பத்தலை, ஸோ இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வெளிநாடுக்கு போய் கொஞ்ச நாள் ஏதாவது போய் சம்பாரித்தேன் அப்படின்னா அந்த பணத்தை வச்சு நான் ஏதாவது ஒரு விதத்தில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுவேன், இந்த பணம் பிரச்சனை கடன் பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு, அதே போல் இந்த ஒன்பதாம் இடத்துல குருவுடைய பார்வைப்படுறதுனால இந்த ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாகியஸ்தானம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் சில யோகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்புகள், ஸோ அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த வீசா ப்ராசஸ்ஸுங்க, பாஸ்போர்ட்டு, அந்த ஒர்க் பர்மிட் இதெல்லாம் கிடைக்கிறதுல கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த குருவுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல படுறதுனால இந்த மே மாதத்திற்கு பிறகு வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் வெளிநாடு சென்று அங்கே வந்து ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக பிரகாசமாக இருக்குங்க. அதே போல் இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற இந்த வேலையை விட்டுட்டு நான் வேறு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்க போதுங்க. வேலையில் வந்து ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகிறதுக்கான சூழ்நிலைகள், பதவி உயர்வு, அதே மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்க, ப்ரொமோஷன் வித்து சேலரி இன்க்ரிமெண்ட்டோடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த guru peyarchi உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா சுயஸ்தானத்தில் படும்போது இது வரைக்கும் உங்களுடைய நீங்கள் உங்களுடைய வேலையை நீங்கள் பர்ஃபெக்டாக தான் செஞ்சுட்ருப்பீங்க, உங்கள் டார்கெட்டை கரெக்டாக அச்சீவ் பண்ணியிருப்பீங்க. இருந்தும் கரெக்டான பேர் இல்லை, அதுக்கு அதாவது வருமானத்துக்கு தகுந்த, அதாவது உங்கள் வேலைக்கு தகுந்த வருமானம் இல்லைங்க, அந்த வருமானத்துக்கு தகுந்த ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு போனஸ் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது. வேலையில் அதே போல் இந்த ஒன்பதாம் இடம் guru பகவானுடைய பார்வைப்படுறதுனால எல்லாமே ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போது. அதே போல் இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான், இந்த குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்குங்க. இது வரைக்கும் அது ஒரு சில தடைகளாகவே இருந்திருக்கும். ஏன்னா சனி உங்களுக்கு எந்த விதத்துலையும் கெடுதல் பண்ண மாட்டாங்க. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் ஆட்சியில் இருக்கிறதுனால இந்த guru peyarchi இது ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல யோக பலனை கொடுக்க போது. ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் சேலரி இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகங்கள், அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வுக்கான ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க, அந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பாக இந்த வாட்டி எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் வெளிநாட்டு யோகம், இந்த இருக்கக்கூடிய இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபருக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு யோக காலமாக இந்த guru peyarchi உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த திருமணம் சார்ந்த சில விஷயங்கள், ரொம்ப நாளாக வந்து திருமணத்துக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க, வயசாயிட்டே போயிட்டுருக்குங்க, யாரும் பொண்ணே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னப்பா ஏஜ் ஆயிருச்சு இன்னுமா கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி நாலு பேர் நம்மளை கேள்வி கேட்கும்போது அது ஒரு பெரிய கஷ்டமாகவும் இருக்குது. யாராவது நமக்கு வந்து யாராவது நம்ம போய் நிறைய பொண்ணை பார்த்துட்டு இருப்போம், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமே இதை கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஆப்ஷனாக வச்சுட்டு இருந்த காலம் போய் இந்த பொண்ணாவது நமக்கு ஓகே சொல்லுமா, இந்த பொண்ணாவது நம்மளை வந்து எந்த ஒரு ரிஜெக்ட் பண்ணாமல் நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு ஏக்க நிலையாக மாறிடுச்சுங்க. லவ் பண்ணுறவங்களை பார்த்தோ இல்லை கல்யாணம் ஆன தம்பதியினர் பார்த்தோ நமக்கு அது ஒரு ஏக்கமான ஒரு சூழ்நிலையை அவங்கள பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த நிலைகள்லாம் மாறுமா, திருமணம் அப்படிங்கிறதுக்கான யோகங்கள் நமக்கு இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது நீண்ட நாட்களாக இருந்த அந்த தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. அதே போல் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். உங்களுக்கு இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கை கூடுங்க. இந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் நமக்கு எதிர்பாராத சில யோகங்கள் அப்படின்னு கொடுக்கக்கூடியது. ஸோ இது ஒரு இந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு திருமண தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலக போகுதுங்க. அதே போல் திருமணமான தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம். ஏன்னா இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம்னு ரொம்ப நாளாக வந்து இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குங்க. அபோர்ஷன் ஆகிறது, அதே போல் அந்த குழந்தை கரு நிற்காமல் போகிறதுங்க. நாங்களும் மருத்துவ ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்து ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்குங்க. அப்போது இவங்களை வந்து ஒரு தத்தெடுத்தாவது ஒரு குழந்தையை வளர்த்தலாமா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம். ஸோ இதுக்கு மேலேயும் வந்து இந்த குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா ரொம்ப அடுத்து இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் எங்களுக்கு ரொம்ப மோசமான ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையை கொண்டு போயிருன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய பயிற்சி நல்ல யோகங்க. ஏன்னா புத்திர தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக உருவாகுங்க. இந்த குரு பயிற்சி காலகட்டங்கள்லேயே உங்களுக்கு புத்திர சம்பந்தப்பட்ட சில யோகங்கள் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் ஏதாவது மெடிக்கல் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. அதே போல் இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த கருத்து வேறுபாடுகள் தேவையில்லாமல் நாம் வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்கிறோங்க. எது எதை யாரோட கண்ணு பட்டுச்சோ தெரியல, நல்லா இருந்த குடும்பத்தை இப்படி தேவையில்லாத சண்டை சச்சரவோட கொண்டு போயிட்டுருக்குங்க. இந்த மூன்றாம் நபர்களுடைய இன்வால்மெண்ட், அதாவது அவங்களுடைய சம்பந்தங்கள் அப்படிங்கிறது உள்ள வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே வந்ததுனால குடும்பத்தையே வந்து ரெண்டாக பிரிச்சிருச்சுங்க. எங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து நிம்மதி அப்படிங்கிறதே போயிடுச்சு. ஏதாவது ஒரு விதத்தில் தேவையில்லாத சந்தேக உணர்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வந்தது, ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள், பிரிந்து வாழ்ந்த தம்பதியினரை நாங்களும் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேர முடியுமா, இது வரைக்கும் இருந்து வந்த சட்ட சிக்கல்கள், டிவோர்ஸ் அப்ளை பண்ணுற அளவுக்கு சூழ்நிலைகள் போயிருச்சுங்க. ஸோ எங்களுடைய வாழ்க்கை இப்படியே போயிருமா, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஐந்தாம் இடம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் அனைத்தும் தீர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். இந்த குடும்பத்தில் இது வரைக்கும் யாரால் உங்களுக்கு பிரச்சனை வந்துட்டு இருந்ததோ அந்த எதிரிகளை விலகக்கூடிய இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் எதிரிகள் அப்படிங்கிறது விலகிறதுக்கான சூழ்நிலைகள். உங்களுக்கு யாரெல்லாம் வந்து உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத கணவன் மனைவிக்கிடையே குழப்பங்களை ஏற்படுத்திட்டு இருந்தாங்களோ அவங்க உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பும், இதுவரைக்கும் இருந்து வந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் தீர்றதுக்கான சூழ்நிலைகள், அதாவது டிவோர்ஸே அப்ளை பண்ணிட்டோங்க, இதுக்கு மேலே நாங்கள் சேர்ந்து வாழ முடியுமான்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. மியூச்சுவலாக வந்து அந்த பிரச்சனைகள், அந்த டிவோர்ஸ் பிரச்சனை அப்படிங்கிறத தீர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாராலும் உங்களுக்கு பிரச்சனை வந்ததோ அவங்க உங்கள் குடும்பத்தை விட்டு விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள், பிரிந்து வாழக்கூடிய தம்பதியினர் ஒன்று சேரத்துக்கான யோக காலமாக இந்த gurupeyarchi கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. அதே போல் ஒரு இடம் வந்து வாங்கணுங்க, ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்ருக்கோம். ஸோ அந்த இடம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. அந்த பூர்வீக சொத்துக்கள் எங்கள் கைக்கு வருமா? ரொம்ப வருஷமாக அந்த பங்காளிகள் மூலமாக பிரச்சனை, அண்ணன் தம்பிகள் மூலமாக பிரச்சனை இருக்குது. அந்த சொத்து பத்துக்களுடைய சேர்க்கை எங்களுக்கு இருக்குமா, எங்களுக்கு அந்த சொத்து கைக்கு வருமானு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீர்றதுக்கு இந்த guru பகவான் நல்ல ஒரு வழிவகை செய்வாருங்க. அதே போல் சொத்து பத்துக்கள், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு இடம் வாங்குறதுக்கான யோகமும், ஒரு வீடு கட்டுறதுக்கான யோகம், மண்மனை பொன்பொருள், ஆடை ஆபரணங்கள், நகை நட்டு வாங்குறதுக்கான சில நகைகள் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் இந்த gurupeyarchi காலத்தில் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. அதே போல் உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில முன்னேற்றங்கள் இருக்குமா? கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க. உடலில் தேவையில்லாத சில விஷயங்கள், அதாவது உடல் ரீதியாக சில பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்ல விதத்தில் கரெக்டான நேரத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு நல்ல பலனாக இருக்க போகுது. புது வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக போகுதுங்க. அதே போல் இதுவரைக்கும் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தீருங்க. அதே போல் இந்த ரெண்டாம் இடத்துல கல்வி ஸ்தானத்தில் சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது, சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்குது. குடும்பம், தனம் மற்றும் கல்வி ஸ்தானத்தில் ஒருத்தர்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கூட அந்த வாக்கில் சற்று கவனம் அப்படிங்கிறது செலுத்தணும். யாருக்கிட்டையுமே வாக்குறுதி தேவையில்லாமல் கொடுக்கக்கூடாதுங்க. தேவையில்லாத வாக்குறுதிகள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து செஞ்சு முடிக்கிறதுல சில சிரமங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வார்த்தை அப்படிங்கிறது கரெக்டான விதத்தில் இருக்கணும், இல்லைன்னா அதுவே ஒரு வில்லங்கங்களை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குதுங்க. ஸோ இந்த கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், குழந்தைகளுடைய படிப்புக்கான சில முயற்சிகள் அப்படிங்கிறது எல்லா விதத்துலையும் சக்ஸஸ் ஆகுங்க. ஸ்டடீஸ் முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்கான சில வாய்ப்புகள், புதிய கல்வியை தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த guru பகவானுடைய பயிற்சி காலம் நல்ல ஒரு பலனை கொடுக்க போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ ஃபாரின் போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்களா, இல்லை புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை இந்த ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனைகள் எப்போ தான் தீரும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சேர்ந்து வாழ முடியுமா, இல்லை மறுபடியும் புதுசாக ஒரு கல்யாணம் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கக்கூடியது எல்லா விஷயத்தையுமே உங்களோட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இப்போ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டுட்டுங்க. உங்களோட ஜாதகத்தை தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.